என்னைய பிடிக்காதே.
வேற பருத்திர சமா ஏன்
ஆசைய காத்துல தூது விட்டு ஆடிய பூவுல வாடப்பட்டு சேதிய கேட்டொரு சாதி போட்டு பாடுது பாட்டு ஒன்று, கிளி கேட்டது பாட்டு ஒன்று. ஆசைய காத்துல தூது விட்டு
ஒழுங்கா பேசுறியா?
முடியெல்லாம்
அட அவனை கொன்னுடாதம்மா, நீ வேற.
ஆமா, போட்டு தள்ளுறதுக்கு என்னடா மொட்டை பிள்ளை உனக்கு என்னடா சிரிப்பு வருது? மொட்டை தலையா என்ன அந்த பிள்ளை சைட் அடிக்கிறியா? உனக்கு சாலியா இருக்கும்டா, எனக்கு தெரியும். எனக்கு தெரியும்டா. மற்ற ஊர்லாம் இங்கே போட்ட சேர் இல்லைன்னா இங்கே உட்காந்துருப்பேன் நேரம். அக்கா நல்லா இருக்கும்டா, பரவாயில்ல. ஐ ஐ போவ ஐ
ஓ ம் ஓ
இப்பதான் அந்த பிள்ளைக்கு சாப்பிட்டதெல்லாம் ஏப்பம் வரும். ஹாய் ஆய் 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 ஆய்.
ஹாய் ஹாய் ஹாய். ஏ மூணு காசு முண்டை பேசுறானா இல்லையா?
என்னடா டான்ஸுக்கார பிள்ளைய கூட ரவுடி முண்டையா குட்டியா இருக்காங்க.
ஏண்டா ஆய் ஆயின்னு எத்தனை தடவை தான் கத்த விடுவேன்?
செவி அடி அடிக்கிறாப்புலடா. இது சரியில்லை. இது இது இல்லை. ஏ இது நாடகம் இல்லடா, அது கராட்டம்டா.
அடிக்கிறதெல்லாம் நல்லா போட்டு விடுனே. டேய் பேசுனா நின்னு.
ஓ டேய், என் மேல கை வைக்காத.
சரி,
என்னை நீ தொட்டினா எனக்கு சளி பிடிச்சுக்கும்.
தொட்டா சளி பிடிக்குமா? இது என்ன தண்ணியாடா தொட்டா சளி பிடிக்கிறதுக்கு?
சளி பிடிக்கும். மணப்பாறை திண்டுக்கல் பாலத்துக்கு அடியில எனக்கு சளி பிடிச்ச அது காலையில பிடிக்கும்.
எனக்கு தெரியுமே, அதுதான் தெரிஞ்ச விஷயம்.
ஹாய், நல்ல பிள்ளை, அழகான பிள்ளை.
ஹாய், யார் நீ? எதுக்கு வந்த? எதுக்கு என்ன பிடிச்ச முடிச்சிருக்க? ஆய் இருக்கா, சூடு இருக்கா, சொன்ன இருக்கா, அங்க இருக்கா, இங்க இருக்கா, மேல இருக்கா, கீழ இருக்கா, நன்ன இருக்கா, படுத்திருக்கா, சூழ்ந்து இருக்கா, சோறு இருக்கா, ஓரமா இருக்கா. பேசிக்கிட்டு இருக்கேன்ல, என்ன நீ பேசிக்கிட்டு இருக்க மயிறு?
என்ன மயிருக்கிறேன் நான்.
ஆ, ஒரு பொம்பளை பிள்ளை பேசாதன்னு சொல்லிக்கிட்டு இருக்கனா?
நீ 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 பேசுமா.
ஒரு பொம்பளை பிள்ளை ரோட்ல நின்னு ஆடிக்கிட்டு இருக்கையில வந்தமா, எதுக்கு வந்தீங்க, என்னத்துக்கு வந்தீங்க, வாங்க உட்காருங்க அப்படின்னு கேட்கணும். இப்ப நீ பேசணும், அவ்வளவுதானே?
ஆமா, நான் நான் பே நான் பேசுறேன்.
சரி பேசு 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 பேசுன்னு சொல்லிட்டேன்.
நான் நான் வந்து இப்ப பேசுறேன். நான் நான் வந்து பேச
எப்பதான் பேசுவ? அட எப்ப எப்பதான்டா பேசுவ? எப்ப பேசு பேசு.
ஏய் ஏய் ராமசாமி சரியில்லடா, நான் டென்ஷன் ஆகி வேண்டாம்.
சரி சரி பேசு பேசு. ஆமா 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 பேசு பேசு.
நான் பேச போ நான் பேச
ஏய் நீ என்னத்த பேசி கிழிக்க போற? சரி பேசு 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 பேசு.
நான் பே இல்ல நான் பே
ஏய் அட எப்ப பேக தூக்கிட்டு போடா டேய். டேய் பேக தூக்கிட்டு போடா டேய்.
அட வாடா. பேச விட மாட்டேங்கிறேன். எப்ப பேச விட்டுருவோம். அடே டேய் சத்தியமலை, அடே பப்புனு, அடே மூணு முண்டை.
சைலண்டா இருக்க. நீ படுத்தல நான் டென்ஷன் ஆகி போயிருவேன். மற்ற சொல்ல நான் மோசமானவன்.
அதுவே குளத்து வேலைக்கு போயிட்டு வந்து இடுப்பு வலிக்கணும் உட்காந்துருக்கு. நீ நான் படுக்க வேண்டாம்னு வர.
அது குழந்தை வேலைக்கு போல, அது சித்தாள் வேலைக்கு போச்சு. நான் பேசணும்.
பேசு பேசு பேசு. ஆமா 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 பேசணும்.
நான் எப்ப
ஆமா ஆமா நீ பேசணும், அதை நான் கேட்கணும்.
நான் பே
ஆமா எப்ப?
நான் பே நான் பேச
ஆ சரி. ஆமா ஆமா நீங்க பேசணும். சரி பேசு. இது எங்க தொல்லை மேரா எனக்கு.
நான் பேச
ஆமா ஆமா நீங்க பேசணும், இவங்க எல்லாம் கேட்கணும், அதை இவங்களும் கேட்கணும்னு உங்களுக்கு.
இல்ல
ஆமா ஆமா ஆமா.
அத நான் பே என்னடா குட்டியா இருக்கிய?
ஏய், நீ என்னடா ஒரு பொம்பளை பிள்ளைய நிப்பாட்டி பேச தெரியலையாடா உனக்கு?
அது பொம்பளை ரவுடி கரெக்டா சொல்ற. எப்படி உன் கல்லில் வர இருக்குமோ? சரி, யாருக்கு தெரியும்? காலையில உனக்கு வீட்டுல சோறு கிடைக்குதான்னு பாத்துக்க. நீ பேசி விடுவ, காலையில சோறு கிடைக்காதுடி. அதை யோசிச்சு பாத்துக்க.
யார் யார் என்ன ரவுடி முண்டைன்னு சொன்னாங்களோ ஆத்தா மாறி ஆத்தா இந்த மண்ணு விளங்குனாலும் அவங்க எல்லாருமே நல்லா இருக்கட்டும்.
நீ ஆ அவங்க எல்லாம் நல்லா இருக்கணும். ஆமா, மண் விளங்குனாலும் அவங்க எல்லாம் நல்லா இருக்கட்டும். மண் விளங்கலைன்னா அவங்க எல்லாம் நல்லா.
இவன் முதல்ல மண்ணு விளங்கினாலும் மசூர் கூட இவன் விளங்க கூடாது.
அது என்னமோ உண்மைத்தையும் உன் கூட சேர்ந்துட்டேன். அது இருந்தா பேச
எனக்கு அடுப்பு உண்டாயிரும், அப்புறம் கடுப்பு உண்டாயிரும்னு.
கடுப்பு கடுப்பு உண்டாயிரம். அப்படி தெளிவா பேசி பழைக்க.
ஆ கடுப்பு கடுப்பு உண்டாயிரும்.
சரி பரவாயில்ல, இருமா. ஒரு ஆம்பளை வந்து என்ன மாதிரி மரியாதை கொடுக்கணும்.
ஒரு ஆம்பளை பையன். ஆம்பளையா எங்க?
நான் தாத்தா
ஏய் ஆம்பளை மோர கடை பாரு. ஆம்பளை ஆம்பளைனா யாரு தெரியுமா?
ஆம், நான் ஆம்பளை நம்ப மாட்டியா? ஏய்
ராமசாமி ஆம்பளை, கிளம்பினே ஆம்பளை.
ஆ
அவர் மிருதங்க வாசிக்கிறாரு, அவரு ஆம்பளை.
ஆ
தாள வாசிக்கிறாரு பாரு, அவரு ஆம்பளை. இங்க சேர்ல உட்கார்ந்து இருக்காங்க பாரு, அவரு ஆம்பளை.
இப்ப நான் ஆ
யூடியூப் எடுக்கிறாருல சுதாகர் அண்ணே, அவரு கூட ஆம்பளை தான்.
ஆ ஆ
மூணு காசு நீ என்னடானா நீ அப்போ ஆம்பளைன்னு எங்க
ஏமா
இப்ப நான் ஆம்பளைன்னு நீ நம்ப மாட்டேன், ஒத்துக்க மாட்டேன்.
நம்பவே மாட்டேன். ஆஹ
சேத்த அந்த போக்கஸ் லைட் ஆஃப் பண்ணியா?
ஆ
ஏ
யோ அந்த யோ அந்த போக்கஸ் ஆஃப் பண்ணியா?
நிரூபிச்சு காட்டுறா.
ஏ ஏ முதல்ல பேச பேசு.
நான் ஆம்பளை நான் காட்டுப்படுறியா? யோ போக்கஸ் ஆஃப் பண்ணியா? நான்
ஆளு போக்கஸ் எல்லாம் ஆஃப் பண்ணா ஒரே இருட்டாதான் இருக்கு. வெளிச்சத்துல போட்டு காமிச்சாதான் வெளிச்சமா இருக்கும்.
வெளிச்சத்தை கட்டணும்னு என்ன விளக்க பார்த்து கொண்டு அடிக்கிறதுக்கு.
ஆ சரி
டேய் அதிகமா பேசாத. ஒரு ஆம்பளைக்கு
ஒரு பொம்பளை பிள்ளை மரியாதை கொடுத்து பேசணும்.
ஆம்பளை ஆம்பளை
ஆமா ஆமா ஆமா. ஏய் ஆம்பளை ஆம்பளைன்றதா எனக்கு அட்டியில கோவம்.
ஆம்பளை இல்லைன்னா பெண்கள் இல்லை.
ஆமா ஆமா ஆம்பளை இல்லைன்னா பொம்பளை இல்ல, பொம்பளை இல்லைன்னா ஆம்பளை இல்ல.
ஆண்கள் தான் என்னைக்கு மேல, ஆம்பளை தான் என்னைக்கு மேல.
பெண்கள் என்னைக்கு மேலங்கிறேன், பொம்பளை தான் என்னைக்கு மேல.
உன் புருஷன் தண்ணியை போட்டு கிடந்தா நீ மேலதான் இருக்க. என்ன பண்றது?
டேய் எதுல சொல்ற?
இல்ல நீ வாழ்க்கையில சொல்றேன், பரவாயில்ல பரவாயில்ல இல்ல இருமாறு.
நான் குடும்ப பொறுப்புல சொல்றேன்.
ஆம்பளை தான் என்னைக்கு பெருசுன்னு நான் சொல்லுவேன்.
பொம்பளை தான் என்னைக்கு பெருசு நாங்க சொல்லுவோம்.
நாங்க தான் பெரிய ஆளு.
நாங்க தாங்க பெரிய ஆளு.
எனக்கு தான் பெருசு.
எனக்கு தான் பெருசு.
ஏ ராமசாமி, எனக்கு தான் பெருசு, எனக்கு தான்டா பெருசு.
ஏய் எனக்கு தான் பெருசு. டேய் டேய் எனக்கு தான் பெருசு.
ஹலோ,
ராம எனக்கு தான் பெருசு. ராம
ஏய்
எனக்கு தான் பெருசு.
ஏ
ரெண்டு ரெண்டு பேரும் ஏன் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
ஏன்டா அண்ணா
ரெண்டு பேரும் நேரம் அப்படி நில்லு, அவுத்துட்டு நில்றா. யாருக்கு பெருசா இருக்கு நான் பார்த்து சொல்றேன்.
நீ ஓசியில சண்டி பார்க்கலான் இருக்கியா? அவன் மோசமான நீ கை தட்டிக்க அப்படி.
ஏன்டா ஒவ்வொரு மேடையில இதைத்தானே சொல்ற, ஆனா நான் ஒரு மேடையில கூட பார்க்க முடியலடா.
நீ நீ உண்மைதானே? நீ டேப்பு கட்டையை கொண்டாந்து எவ்வளவு இருக்க? தூக்கு கொண்டு தூக்கு கொண்டு ஓட்டா சாமி.
ஏ அது ஒன்ட்ட இருக்குல்ல.
நம்ம நேரா பார்ப்போம். நீ ஆனா இருக்கிற ஆளு பூரா மோசமான ஆளா தயார் இருக்கிறீங்க. பரவாயில்ல. ஏன்னா இதுல எந்த விஷயத்துல நான் ஆம்பளை பெரிய நான் சொல்லுவேன் தெரியுமா?
ஆ எந்த விஷயத்துல சொல்றீங்க?
ஏன்னா ஒரு ஹோட்டலுக்கு நீ போற, போன உடனே அங்க என்ன கேட்பேன்?
ஆ சரி, என்ன கேப்பான்?
ஆம்லெட் கொடுன்னு தான் கேட்பேன்.
சரி.
எவனாவது ஒரு ஆளு பொம்பளை கொடுன்னு கேட்டிருக்கானா?
யோ ஆம்லேட் ஆம்லேட்டுன்ட்டு கேட்காம பொம்பளைட்டுனா கேட்க முடியும்?
ஏ அங்கேயும் ஆம்பளை தான் பெரிய ஆள் நிக்கிறியா?
மோர அவரு. சரி.
இன்னொரு விஷயம் இருக்குது, நீ அடிபட்டு செத்து போற, அது இல்லத்தான் ஒரு பேச்சுக்கு வரிசையா கணக்கு நம்மள கொடுக்க மாட்டாங்க.
ஆ ஏய் வரிசையா நாடகம் இருக்குது. ஏய் எனக்கு இருக்குடா.
உனக்கு இருக்குதா?
ஆ
என்ன நீ அடிபட்டு போயிடுற, அடி ஒரு பேச்சு, அட ஒரு பேச்சுக்குடா.
சரி, நீ என்ன ஓயாம அதவே சொல்லிட்டு இருக்க?
சரி ஒரு நீ சப்புன்னு கொடுத்தா நான் லொப்புக்குன்னு முழிக்கிறேன்.
எப்படா நான் ஜாம இடம் ஒளியம்ட்டே இருக்கேன்டா.
சரி அது வேணா விட்றா.
டேய் சரி.
நீ ஒரு சைக்கிள்ல போற, சைக்கிள்ல போற, எதிர்த்தாப்புல ஒரு ஆள் புல்லட்ல வர்றாரு.
ஆ வராரு.
வந்த உடனே உன்னை லேசா பார்த்து இடிச்சு போடுறாரு.
சரி, காலி மனுஷனா ஒடிச்சு போடுவேன்.
அது லைட்டா இடிக்கிறாருடா.
சரி.
இடிச்ச உடனே நீ கீழே விழுந்துடுற.
ஆ
அப்ப எங்க போன் அடிப்பாங்க?
ஆம்பளை.
ஆம்புலன்ஸ் தான் போன் அடிச்சு வர சொல்லுவாங்க.
சரி
யாராவது ஒரு ஆள் பொம்புலன்ஸுக்கு போன் அடிச்சு வர சொல்லுவாங்களா?
சரி, வர சொல்ல மாட்டாங்க.
யாராவது வர சொல்லிருக்காங்களா? சரி அதையும் விட்டுரு.
சரி.
இன்னைக்கு இந்த நாடகம் நடக்கிற முக்கியமான விஷயம் யாரு?
யாரு?
மைச்செட்டுக்காரங்க.
ஆமா,
அங்கேயும் முன்னாடி என்ன வச்சிருக்காங்க?
ஆம்பளி பார்.
ஆம்பளி பேருந்தே வச்சிருக்காங்க.
சரி,
எந்த ஊர்லயாவது பொம்பளை பேருன்னு வச்சிருக்காங்கல்ல?
ஆம்பளி பார ஆம்பளி பார்னதே வைக்க முடியும்.
எல்லா ஊர்லயும் ஆம்பளை தான் இன்னைக்கு பெருசு.
சரி சரி சரி.
இதுல இதுல இன்னொரு விஷயம் கேட்கிறேன்.
ஆ என்ன விஷயம்?
பொம்பளை பிள்ளைகளுக்கு முத முக்கியமா தெரிய வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு, சமைக்க தெரியணும்.
என்ன விஷயம்? நல்ல சமைப்பேன். ம் நான் நல்லா சமைப்பேன்.
உனக்கு சமைக்க தெரியுமா? அண்ணப்பா
நல்ல பொம்பளை சமைக்கிறத தின்னுபடுதே வயிற்று அத்தா தண்டிக்கு வச்சிருக்கிற நீனு.
அண்ணப்பா அப்படி உண்மையை சொல்லிக்க. ஏன்னா சமைக்க தெரியும் சொல்ற அப்படி இல்ல. நான் ஒரு நாலு கேள்வி கேட்கிறேன், நீ ஒரு பொம்பளை பிள்ளை, நீ அதுக்கு மட்டும் பதில் சொல்லிடு.
ஏற்கனவே. ஏ நீ என்ன நூறு தடவை பொம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளையாண்டே கேட்கற டவுட்டா இருக்கா?
அதுதான் எனக்கு சந்தேகமா தான் இருக்குது. நான் வேணாம்னு சொல்ல மாட்டேன். வா, நான் மணப்பாறையில லொப்ப பையன் நான். வா, என்ன ஒரு நான் நாலு கேள்வி கேட்கிறேன், அதுக்கு மட்டும் பதில் சொல்லிடு.
நான் சரியான லொப்ப முண்டடி. என்ன கேள்வி? ஏன் கேளுங்க.
இட்லி சுட என்ன வேணும்?
இட்லி சுட மாவு வேணும்.
முதல்ல சட்டி வேணும். சட்டியை வச்சா சுடுவேன்.
நான் என் சட்டியை வச்சு கூட சுடுவேன். திறமை வேணும் அதுக்கெல்லாம்.
சரி அதை விட்டுரும்.
சரி கேளு.
திரும்பவும் கேட்கிறேன், இட்லி சுட என்ன வேணும்?
இட்லி சுட இட்லி சட்டி வேணும்.
முதல் அடுப்பு வேணும். விரவை கொண்டு எங்க சொல்லுங்க?
நான் அதுல சொருவிக்குமே.
எதுலடா பத்துக்கிட்டு எரியும் பிச்சு பிச்சுங்க.
இல்ல இந்த இப்படி பரவாயில்ல. ஆ சரி.
அதையும் விட்டுரும். தோசை சுட என்ன வேணும்?
தோசை சுட தோசை கல்லு வேணும்.
முத மாவு வேணும். மூத்திரத்தை அடிச்சா சுடுவேன்.
நான் தான் அதை எடுத்து சுடுவேன்.
என்கிட்ட வச்சு தேய்ச்சிக்கிட்டு அதையும் விட்டுடா.
ஆ சரி சரி வேணாம்.
அது வேணாம். உன்கிட்ட இருந்தே கேட்கிறேன்.
ஆ
யாரோ மைச்சட்டில் தீய வச்சுட்டாங்க, போச்சு விட்டாங்க, போச்சு போ.
ஹலோ,
வேற கேட்கிறேன், உன்கிட்ட இருந்தே கேட்கிறேன். அம்மா பா,
ஏய் என்கிட்ட இருக்கிறதெல்லாம் கேட்டீங்கன்னா விளக்கமாறு வெறும் இடத்து போயிரும்.
அது இன்னொரு ஆள்கிட்ட புடிங்கி போட்டு வந்திருப்பேன். அதை கேட்கலடா, நான் கேட்கிற கேள்வி.
சரி, என்ன கேள்வி?
எம்மா பாவாடை கட்ட என்ன வேணும்?
ஐயா பாவாடை கட்டை இடுப்பு வேணும்.
முத குண்டி வேணும் லூசு முண்டை,
டேய் இது பத்தாதா? இது பத்தாதா?
உனக்கு இருக்கு சிமுண்டு மூட்டு.
என்னை விட உனக்குதான் அத்தாதண்டிக்கு இருக்குது.
சரி அதையும் விட்டுரு.
சரி.
நம்ம தினமும் காலையில எந்திரிச்ச உடனே எங்கிட்டாவது வெளியே தெருவு போகணும்னா, நீ நினைக்கிறது கிடையாது, வெளியே தெருவு எங்கிட்ட ஒவ்வொரு கைக்கும் போகணும்னா ஏம்மா ரெண்டுக்கா நான் என்ன தண்ணி கொண்டாட்டோம்னா அது கிடையாதா.
ஆ ஆ இந்த ரெண்டுக்கா? ஆ சரி, இல்ல
ஏம்மா பஸ் ஏற என்ன வேணும்?
பஸ் ஏற காலு வேணும்.
முத பஸ் வேணும்னு லூசு முண்டை எதுல போய் ஏறுவேன்?
உட்காராடே லொப்ப பேல.
ஏன்னா இதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு.
ஆ இரு இரு பாப்பா தம்பி, இவ்வளவு விஷயம் நீ கேட்டல.
ஏன்னா என்னம்மா
ஆம்பளை எதை என்னமோ எல்லாம் செய்யறது மாதிரி. உன்னை பெத்தது,
என்னைய பெற்ற பொம்பளை ஆள் தான்,
உன்னைய உன் கூட பிறந்தது, உன்னைய கட்டிட்டு வந்தது, உனக்கு பிறந்தது பெண்கள் தானே.
பெண்கள் தான், பெண்கள் தான், பெண்கள் தான். ஆமா,
பெண்கள் இல்லைன்னா நீ என்னத்தை செஞ்சு விடுவ?
இவளை சொன்னில்ல, என் கூட பிறந்தது,
பொம்பளை பிள்ளை, பொம்பளை பிள்ளை, பொம்பளை பிள்ளை, பொம்பளை பிள்ளை.
என்னைய பெத்தது, என்னைய கட்டினது, நான் பெத்தது, இது எல்லாத்துக்கும் முடிச்சு போடுறவன்.
ஏழே அது இல்லைனாலும் ஊசி
ஆம்பளை இல்லைன்னா நீ பொம்பளை பிள்ளை பெற்றுருவியா?
இங்க வா. ஆம்பளை இல்லாம நாங்க பிள்ளை வைப்போம். முடி ஊசி மூலமா பிள்ளை வைப்போம்.
எப்படி பெப்ப? ஊசி போட்டு.
அதான்
ஏய் அண்ணா, ஏய் அண்ணா, இது என்ன நல்ல பிள்ளை, தெளிவா பேசுற பிள்ளை. புள்ள எப்படி வைப்பேன்னு ஊசி போட்டு இதே வச்சுக்குவான்.
ஊசி மூலமா. ஆ வச்சு ஏ ஆ சரி, விசேஷம்
நம்ம ஊர்ல இல்லடா, இது ஒரு காரணமா வச்சுக்குவான். நம்ம ஊரு விசேஷம். ஏன் மையனும் போறேன், உன் மையனும் போறேன், ஊமையில தான் ஓமையம் போறேன்.
ஊமையனா? ஆ சரி,
என்ன கோயிலுக்கு உள்ள போனோம்னா நம்ம குருக்கள்னு ஒரு ஆள் இருப்பாரு, பூசாரி.
யாரு? குழுக்களா?
குருக்கள் குருக்கள் ஆஹ் குருக்கள்.
குருக்கள். ஆ ஏ நாக்கு என்ன முன்ன நாக்கடா?
அவ அட குருக்கள் குருக்கள் அட குருக்கள் தான்
ஆ மரியாதை கெட்டு போயிரும். இப்ப ஒழுங்கா சொல்றேன், உள்ள போடுமா.
குரு குரு குருக்கள்.
ஆ குருக்கள். ஆ இருப்பாரு.
அவர் ஒருத்தர் இருப்பார். என் மையனை அர்ச்சனை தட்டு வாங்கிட்டு போவேன், உன் மையனை அர்ச்சனை தட்டு வாங்கிட்டு போவேன்.
சரி, என்ன பண்ணுவாங்க?
போனவொன்னு என்ன பண்ணுவாங்க, என் மையனை முத கூப்பிடுவாங்க.
கூப்பிடுவாங்க.
கூப்பிட்டு முத ஐயர் என்ன கேட்பாரு, தம்பி உன் பேர் என்ன அப்படின்னா அவன் சொல்ல என் பேரு ராமசாமின்னு. ஓ என் ராமசாமி சுவாக, உங்க அப்பன் பேர் என்ன? உங்க அப்பன் அட இல்ல வாரே சொல்லிட்டு இருக்கேன்டா.
சாகங்கிறேன்.
ஓம் ராமசுவாமி சுவாக, உங்க அப்பன் பேர் என்ன? சத்திவேலு சுவாக அப்படின்னு வாங்க.
ஆ
பாத்தியா, உன்னை மயன்னு சொன்னே கண்ட வச்சுடா. இதுல இதுல இன்னொரு விஷயம் இருக்குதுடா. என்ன, என் புள்ள போனா அப்படி சொல்லுவாங்க, இதே உன் புள்ள போகட்டும், அது உன் புள்ள போகட்டுமா?
சரி, ஊம்பளையா? ஆ என்ன கேட்பாங்க?
உன் புள்ள போனவொடனே என்ன கேட்பாங்க, தம்பி உன் பேர் என்னன்னு அங்க சொல்லுவாங்க.
ஆ
என் பேரு கண்ணன் அவங்க ஐயர் சொல்லுவாரு, ஓம் கண்ணன் சுவாக.
சரி. ஆ ஆ
உங்க அப்பன் பேர் என்ன? எங்க அப்பன் பேர் ஊசி. ஓம் ஊசி வெத்த புள்ள சுவாக.
இருந்துட்டு போகுது.
இந்த ஊசிக்கு பிறந்த புள்ள சுவாக.
இரு, ஒத்த குடிகாரம் பேர சொல்லாட்டி அது ஊசி மூலமா பெத்த உள்ளன்ட்டு எல்லாத்துக்குமே தெரிஞ்சு போகுது.
சரி, எனக்கு இன்னொரு சந்தேகம்டா.
என்னடா என்னடா?
என்ன, காய்ச்ச வந்தா எங்க ஊசி போடுவாங்க?
காய்ச்ச வந்தா இடுப்புல போடுவாங்க.
இடுப்புல போடுவாங்க.
ஆமா.
இத ஒவ்வொரு சொரம்னா ஒவ்வொரு சொரம்னா கையில போடுவாங்க.
ஆ சொன்னா கையில போடுவாங்க.
சரி, இந்த செனக்கு போடுற ஊசி எங்க போடுவாங்க?
உள்ளார வர்றியா? உள்ளார வா.
அது எனக்கு தெரியலடா.
இல்ல கேட்டு சொல்றேன், தெரிஞ்சுக்கலாம்.
சரி பரவாயில்ல. ஏன்னா இதுல ஒரு விஷயம் இருக்கு.
என்ன விஷயம்?
உண்மையிலே ஆண்களுக்கெல்லாம் இப்ப மரியாதையே குறைந்து போச்சு, பெண்களுக்கு மட்டும்தான் மரியாதையே அதிகம்.
கண்டிப்பா தமிழ்நாட்டுடைய கண்களே எனக்கு யாருன்னா பெண்கள் தான்.
அப்படி சொல்லி சொல்லிதான் சரக்கு ரேட்டு ஏறி போச்சு.
ஏ நீ கொண்டு நீ கொண்டு போய் கொட்டுறதுக்கு நாங்களா கிடைச்சோம்?
இருக்கிற பொம்பளை எல்லாம் சரக்கு அடிக்க ஆரம்பிச்சு பத்து பத்து ரூபா ஏத்தி விட்டாங்க. ஏன்னா எதனால அப்படி சொன்னேன் தெரியுமா?
எதனால?
ஆரம்பத்துல எல்லாம் வந்து ரேஷன் கார்டுன்னு ஒண்ணு கொண்டாந்தாங்க.
சரி,
ரேஷன் கார்டுல என்ன பண்ணாங்க, ஆம்பளையால போட்டாத்தே முன்னாடி வச்சிருந்து கொடுத்தாங்க. இப்பெல்லாம் அதையும் சுருக்கி கொண்டாட்டாங்க, ஸ்மார்ட் கார்டு ஸ்மார்ட் கார்டுன்னு கொண்டாட்டாங்க.
குடும்ப தலைவி.
குடும்ப தலைவி போட்டா. அது ஏன் போட்டாங்க?
ஆமா, ஏன் போட்டாங்க?
நீ மாசமான ஆயிரம் ரூபாய், நான் மாசமான ஆயிரம் ரூபாய் இல்லை.
ஏய், மாசம் மாத்திரையா?
ஓ, அட மாசமான உனக்கு ஆயிரம் ரூபாய் தான்.
அந்த மாசம் மாசம் வாங்குற காசையும் கொண்டு திருப்பி அந்த கடையில தான் கொடுக்குற நீனு.
ஆமா, நீங்க சொல்ல கொடுத்துருந்த. ஏன்னா இதுல ஒரு விஷயம் இருக்குது.
சரி,
மாசமாகிற பிள்ளைக்கெல்லாம் இப்ப வந்து கவர்மெண்ட்ல ஒரு போட்டிருக்கிறாங்க இருபதாயிரம் ரூபாய் பணம், ஆப்பிள் ஆரஞ்சு ஹார்லிக்ஸ் பாட்டிலோட கொடுக்குறாங்கல்ல கொடுக்குறாங்கல்ல.
என்னன்னு? ஆ சரி, கொடுக்குறாங்களே.
உன்னை மாசமாகிற பிள்ளைக்கு உனக்கே இவ்வளவு கொடுக்குறாங்கல்ல, உன்னை மாசமாக்குற எனக்கு ஒரு நான் நூத்தி நாற்பது ரூபா கொடுத்தா பன்னெண்டு மணிக்கு மேல நான் பாட்டுல ஏதாவது திண்டு போவேன்ல.
ஆ உனக்கு உனக்கு இன்னொன்னு வச்சிருக்காங்க.
என்ன
குடும்ப கட்டுப்பாடு பண்ணினா ஆப்பிள் ஆரஞ்சு எல்லாமே கொடுத்து ஹார்லிக்ஸ கொடுத்து உனக்கு பத்தாததுக்கு செலவுக்கு காசு வேற கொடுக்குறாங்க.
அது கிடையாதும்மா.
முத அதை பண்ணிட்டு வாப்போ, எண்ணிக்கை குறையட்டும் தமிழ்நாட்டுல.
நான் அந்த கட்டுப்பாடு பண்ணேன்னா நீ புள்ள வைக்க முடியாது. இதுல இன்னொரு விஷயம் இருக்கு தெரியுமா?
என்ன விஷயம்?
ஆரம்பத்துல ஆம்பளையாளுக்கும் பஸ்ல காசு, பெண்களுக்கும் பஸ்ல காசு.
காசு.
ஆனா இப்ப பெண் ஆண்களுக்கெல்லாம் பஸ்ல காசு, பொம்பளை ஆளுகளுக்கு பஸ்ல ஓசி. இதுல காசு
அது எல்லாம் வரேன். அதுவும் ஒரு குறிப்பிட்ட ஊருக்கு தான் பஸ் வந்து ஃப்ரீ பஸ். அப்புறமெல்லாம் போனா காசு கொடுத்து தானே போறோம்.
நீ கொடுத்துட்டே போன, ஏன் நீ காசு கொடுத்து ஏறும் போதே எங்க ஏறுறன்னு தெரியாது.
எதுல இருக்கு?
இப்ப ஓசியில வேற ஏறுற, எங்க ஏறுறிய? பரவாயில்ல, இந்த இடத்துல என்ன பண்றீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? என்ன இந்த இடத்துல என்ன பண்றீங்க?
இந்த இடத்துல வியாபாரம் பார்த்துக்கிட்டு இழந்த பழம் வியாபாரம்.
என்ன வியாபாரம் சொல்லுங்க பாப்போம்.
இழந்த பழம் இழந்த பழம் இழந்த பழம், இது செக்கச்ச வந்த பழம், இது தென்னாட்டை இணைக்க பழம், எல்லாரும் வாங்க பழம், இது இலக்கிட பறந்த பழம். எத்தனையோ பேத்துக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா, இழந்த பழம் இல்லாக்கிட்ட இந்த சைடு பாத்தியா, உங்க வாயில வாட்டமா ஐயா வாங்க யாரும் அந்த தென்னப்பட்ட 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 போங்க.
நீங்க பாக்குற வியாபாரம் இழந்த பழ வியாபாரம். இழந்த பழ வியாபாரம் தானே?
ஆஹா.
எத்தனை பேத்துக்கு இழந்திருப்பேன்?
ஏய்,
அட இழந்த பழ. நீங்க படிக்கணக்கு வைக்கிறீங்களா, உலக்கு கணக்கு வைக்கிறீங்களா?
நம்மளுக்கு இந்த உலக்க கணக்கு கொடுத்தே பழக்கமா போயிருச்சு.
ஒரு உலக்கு எவ்வளவு வாங்குறீங்க?
ஏய், யாரு மரியாதையா பேசுற, வாயை பிடிச்சி தைச்சு வச்சு போடுவேன்.
ஒரு உலக்குக்கு எவ்வளவு வாங்குறீங்க? நான் தப்பு தவறா பேச மாட்டேன்டா.
ஆ செய்யறதோட சரியா?
தப்பு தவறா பேசுற ஆளு சத்தி கிடையாது. சரி, அப்பெல்லாம் போகாதடா, அந்த வேலை பாக்குறது இல்லை.
ஆ சரி சரி. ஆ ஆ
நான் யார் தெரியுமா? நான் வாழைப்பழம் வியாபாரம் பாக்குறேன்.
வாழைப்பழமா?
ஓ வியாபாரத்தையும் வியாபாரத்தையும் சேர்த்து போட்டு வியாபாரத்தை தான் ஆடி பாடி வித்தரலாம்னு நான் நினைக்கிறேன்.
வாழைப்பழம்னா ஆ ஏய் ஆ
இந்த இடத்துல ஆடுனா பாடுனா படுத்து ஆடுனா அடுத்து ஆடுவியே, பரவாயில்ல ஆடிடுவோமா?
ஆடி பாடி ஆடுவேன், பாடுவேன், படுத்து ஆடுவேன். ஆ ஆடுவோம்.
உன்னை பெத்த பெரிய கீழே இறங்கி உட்கார சொல்லு, எனக்கு பொசு பொசுன்னு வருதா வெள்ளமுண்டை.
ஏன்?
உன்னை மட்டும் நான் நம்பவே மாட்டேன்.
ஏய்
நேத்தெல்லாம் நாடகத்துக்கு எடுத்தது இந்த வெள்ளை மண்டை. என்னன்னு கேளு, ஏன்னு கேளு.
ஆ என்ன?
நேத்தெல்லாம் இதை விட பெரிய கூட்டம்.
சரி.
என்ன கூட்டத்துக்கு நடுவில் இந்த மாதிரி தான் வெள்ளை மண்டை ஒண்ணு உட்கார்ந்து இருந்துச்சு பெரியாயி.
ஆ சரி. ஆ
என்ன நான் வெளியே வந்து நின்ன இல்ல, என்னைய பார்த்தோன்னே அந்த பெரியாய்க்கு நோக்கம் கிளம்பிடுச்சு.
ஆமா. என்ன நோக்கம்?
ஏ நீ நினைக்கிறது கிடையாது, வெத்தலை வாக்கு போடலாம்னு.
ஆ சரி.
அது வாட்டுல நொக்கு நொக்குன்னு போட்டு இடிச்சு விட்டு வெத்தலை வாக்க வாயில போட்டு முறுக்கு முறுக்குன்னு மென்னு விடுச்சு.
எதுல? ஆ
துப்ப ஏன் தெரியல, ஏன்னா கூட்டம் அவ்வளவு பெரிய கூட்டம்.
ஆமா.
என்ன சரி எங்கிட்டாவது துப்பி விட்டு மண்ணை போட்டு மூடிடணும்னு நினைச்சு சைட்ல திரும்பி புடிச்சுன்னு துப்ப கீழே ஒருத்தன் வாயை பொழந்துட்டு படுத்திருந்தேன்.
ஆ சரி.
அவன் வாய்க்கு கணக்கா இருந்திருக்குது.
ஆ
இவன் பாட்டு கிளவி துப்புனவன்னு அவன் வாய்க்கு சரி சக்கரை தெரியும் நினைச்சு மென்னு முழுகிட்டான்.
சரி.
கிளவி சும்மா இருக்கலாம்ல, கை நிறைய புகழை அள்ளி வாயில போட்டு முறுக்கு முறுக்குன்னு மென்னு விட்டு புடிச்சுன்னு துப்புச்சு இல்ல, படுத்திருந்த மூக்குல ஏறிக்கிச்சு.
ஆ ஆ சரி.
அவன் பாட்டுல எந்திரிச்சுன்னா கிளவி சிண்டு வைத்த பிடிச்சு அடிக்க ஆரம்பிச்சுட்டேன்.
இனிமேல வெத்தலை வாக்கு போட்டு யாரும் துப்புறதா இருந்தா கீழே துப்பாதீங்க. நேரா நாடக கொட்டாக்குள்ள வந்து படுத்திருப்பேன் மல்லாக்க வந்து இவன் வாயில பொழிச்சுன்னு துப்பி விட்டு போங்க.
வந்து ஆமா, என் முகரை வந்து கார்பரேஷன் கக்கூஸ் வந்து துப்பி விட்டு போகத்தா. பரவாயில்ல, இந்த இடத்துல ஆடி பாடி போடுவாமா?
ஆடு போடுங்க.
அண்ணே போடுனே, எக்கோ போடுனே. Hello hello hello. கருடும் மரத்திலதான் கருங்குகிடு ஒண்ணு கொண்டு ஜோடி சேரிறப்பு சோகமாக பாடுதடி. என்னதான் நினைச்சுக்குவே சாமி சாமி,
எனக்கேத்த ஜோடிய கொஞ்சம் காமி காமி.
சொல்ல சொல்ல சுருக்கணு குத்துதடி, நெஞ்சுக்குள்ளே ஓடிறப்பு நெடுக்கணு இழுக்குதடி.
ஏய் ஏன் ஆல்ரவுண்டுக்காரன் என்ன செய்ய போன?
ஏய் என்னடா அடிக்கிற? இல்ல இல்ல, அது பெருசா இருந்துச்சா? எனக்கு எனக்கு தகுந்த மாதிரி.
டேய், அந்த மைக்க வாயில வைடாத.
அவன் மேய்க்க வச்சோம்னா போயிருச்சு.
கண்ணனை பொண்ணு வச்சிருக்கியா?
இல்ல இல்ல, நீ நீ நெருங்கி சைத்தா.
நான் இங்கதான் நின்னுட்டுக்கிட்டு இருக்கேன்.
அந்த இருக்கிற மணிக்குயிலே மாமன முடிக்கலையா,
மனசுக்குள் தின நினைக்கிறனே வயசுக்கு தெரியலையா. செவ்வந்தி தோட்டத்துல சின்ன குயிலே
வாடி மொட்டை குண்டியா வெளியே.
எட்டு விளக்கமாத்த கட்டிய திண்ணி முட்டிய கடிக்கி கரண்டி
என்னது ஏன்னு அது என்னன்னு வரும்? வாடிப்பட்ட புள்ள வெளியே, என் வாலிபத்தை நோகடிச்ச கிளியே.
வாடி போட்டா புள்ள வெளியே, வாலிபத்தை நோக்கடிச்ச கிளியே, ஓ கிளியே ஓ கிளியே.
இப்படி எல்லாம் பண்ண எனக்கு எனக்கு மைண்ட் மாறி போயிரும்னே.
ஏ எப்படி
ஆடிப்பட்ட புள்ள வெளியே
வாடி போட்டா புள்ள வெளியே, இந்த வாலிபத்தை நோக்கடிச்ச கிளியே.
போத்தா, அவர் அழகா இருக்காருத்தா, போத்தா லவ் பண்ணுத்தா. நாட்டு சரக்கே சும்மா நச்சுன்னதாக இருக்கு, கிட்ட வந்து முட்டை வந்தா கிண்ணதாக இருக்கு.
கொடமே தஞ்சாவூர் ரத்தமே வந்துருச்சு விட்டு புட்டா இந்தா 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 மலையாள படமும் என்ன சைஸ் இது மாமே.
தனித்தனியா தனியா போட்டாதான் திறமை தெரிய தெரியும்.
தனியா போடுங்க.
அதனால போடுவோமா போடுவோமா போடுவோமா?
அன்னைக்கு நீ வாடி என் காதல் சீட்டெடுக்க,
நெல்லுக்கு பதிலாக முத்தங்கள் நான் கொடுக்கு,
சின்ன கிளியே உன் தோகையில் ஒளிந்து
கண்ணாம்பூச்சி நானே
கொஞ்சி விளையாடி கும்மாளம் போட்டு
என்ன கொடுக்குள்ளத்தே.
சின்ன கிளி நீ வாடி என் காதல் சீட்டெடுக்க. ஏ ஏ வச்சுக்க வச்சுக்க வாக்கிடுப்புல இந்த வட்ட கிளி சுத்துது வச்சிருக்கே. வச்சுக்க வச்சுக்க வாங்கிடுப்புல
காட்டுக்கு போக முடியல அம்மா. அதுல போக கூடாது.
அங்க இட்டி முழங்குதான் கருப்பசாமி தங்க கலசம் இன்னுதான். அங்கே கிட்டி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம். ஒன்னா ஓட்டு கோத்த முத்து பொல்லாதையே. குத்துராண்டி குத்துராண்டி சக்தி பைய குத்துராண்டி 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 சக்தி பைய குத்துராண்டி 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 சக்தி பைய குத்துரா.
பரவாயில்ல, நல்லா அறி, நல்லா பாரு. உங்க பேர், உங்க ஊரு?
ஊறுதா உள்ளர அந்த படுதாவுக்குள்ளதே ஊறுது. என்னென்னமோ.
அது வந்துட்டா இருக்கும்டா. உன் பேர் ஊரை சொல்றா.
சரி, என் பேரை கேட்டீங்களா? பேரு
உன் பேரே சொல்றா.
பேரு துர்கா, ஊரு மணப்பாறை.
சரி, என் பேர் சக்திவேல். உன்னை பாத்துறேன்.
இல்ல உங்க பேரு
சக்திவேல், உன்னை பார்த்து காதல் பண்ணலான் இருக்கேன்.
காதல்னா என்னது தெரியாதே, பண்ணதே இல்லை என்ன வரலாம்.
காதல் தெரியாது? தெரியாது. எத்தனாவது காதல்?
ஏய் காதல் தான் என்னன்னு தெரியாது.
இல்லடா காதல். சரி, நான் காதல்னா என்ன நான் சொல்லி தரேன், தெரிஞ்சுக்கடா.
என்ன காதல்? ஆ
காதலுங்கிறது கருவாடு மாதிரி.
சரி, என்ன காரணம்?
என்ன காரணம்? எப்ப நமக்கு ருசிக்குதோ அன்னைக்கு ஊரெல்லாம் நாரும். ஒரு நாள் ஊரெல்லாம் ருசிக்கும், அன்னைக்கு நம்மள ரோட்ல ஓட்டுக்கிட்டு நார் அடிப்பாங்க.
அன்னைக்கு நம்ம ஆமா சரி, என்ன
அதுதான் காதல். இன்னொன்று இருக்கு தெரியுமா? காதலுங்கிறது காக்கா பிய்ய மாதிரி.
சுருக்கமா சொல்ற, ஊரே சேர்ந்து துப்பு.
அதுதான் ஊரதான் துப்புது. ஏன் காக்கா பீன்னு எப்ப எவன் தலையில விழுவும்னே தெரியாது.
சரி.
ஆனா விழுந்துச்சுன்னு வச்சுக்க, நீ என்ன ஷாம்பு போட்டு குளிச்சாலும் உன் மண்டையில ஈர விட்டு போவாது.
ஆ
அதுதான் காதல்.
போகாது. அதேங்க.
அப்படி இல்லாம உன்னை நல்ல காதலா?
நானா வச்சோம்னா எடுக்க மாட்டோம்ல. காதல் மனசு.
காதலா?
ஆ சரி.
சரி சரி, காதல் பண்ணிடவா? என்ன எக்கோ பண்ணு.